ம், 100 ரூபா கிடச்சிருச்சுடா, பானிபூரி சாப்பிடலாம் சரியா? ஆ, இந்த பஸ் ஸ்டாண்டு கிட்ட நில்லு சரியா?
என்ன இவன் 100 ரூபா கிடச்சிருச்சு கிடைக்கலன்ட்டு இருக்கேன், என்னன்னு ஒன்றும் புரிய மாட்டேக்கே. என்னன்னு கேட்டாலும் அப்படியே பிரெயின் வாஷ் பண்ணி ஏதாவது சொல்லி சமாளிச்சிருவேன். சரி பார்த்துக்குவோம். கையில் மட்டும் சிக்குனேன் அவன் தானே செத்து உயிரை செத்து என் மயன் கூட பார்க்க மாட்டேன். என் காதில் மட்டும் உன்னைய பற்றி ஏதாவது ஒரு தப்பான விஷயம் வரட்டும், உன் மண்டையை வச்சு மாவளக்கு எடுத்துரும் மாவளக்கு. சீ, ஒன்றும் புரிய மாட்டேக்கே, மண்டையை வெடிச்சும் போல. சரி, அப்பதான் இவனை பற்றி தெரியும் தெரியல.
எத்தி, ஃப்ரிட்ஜுக்கு மேலே ஒரு 100 ரூபா வச்சுருந்தேன், எடுத்தீங்களா அத்தே கைமாத்துக்கு?
இல்லை மருமலை, நான் எடுக்கலையே. ஏன் சின்ராஸ் எடுத்திருப்பியா?
இல்லை தே, அவர்கிட்டையும் கேட்டேன், சத்தியமாக நானே எடுக்கலன்னு சொன்னாரே. ஐயோ, என் காசு 100 ரூபா போச்சே. எந்த எடுவட்ட பையன் எடுத்தாயானு தெரியலையே. வீட்டுக்குள்ளேயே ஒரு திருடி இருக்கியே அவளையே, எங்கே எடுத்தியான்னு தெரியலையே, எங்கே எடுத்தியான்னு தெரியலையே. என்ன பண்ணுறது சோபா?
இப்போதானே எல்லாம் புரியுது, இப்போதானே என் காது கிட்ட வருது. இன்னைக்கு அவனை அடிச்சு மண்டையை திறக்கல என் பேர மாட்டேன். மருமூளை வேற யாருன்னு நினைக்கிற? என் மயன் சின்ராஸ் இருக்கால, அவன் தான் எடுத்திருப்பியான், அவன் தான் எடுத்திருப்பியான்.
இல்லத்தே, என் புருஷன் அப்படி இருக்க மாட்டாரு, அவர் சத்தியமாக நான் எடுக்கவே இல்லைன்ட்டாரு.
ஓ, அப்படி வேற சொல்லி அப்படியே அமைதியாக்கியிருக்கானா? அவன் சொல்றதெல்லாம் நம்பாத மருமூளை. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிதான் ஏ 100 ரூபா கிடச்சிருச்சுடா, ஆ சரி ஆ அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தியா, பானிபூரி சாப்பெல்லாம் வாங்கி அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தியா? நீ என்ன மருமூளை ஒன்றும் கூறு வர தெரியாமல் இருக்க. இப்போதான் நான் கேட்டுட்டு ஒன்றும் சரியில்லைன்னு நினச்சிட்டு இருந்தேன், இப்போதான் என் காதுக்கு வந்து ஒழுகுது. இன்னும் எலி அம்மனமா ஓடுதேன்னு பார்த்தேன்.
என்னது, அவர் தான் எடுத்தாரா? ஆனால் அவர் எடுக்கலன்னு சத்தியமே பண்ணிட்டார்ல தே, உங்கள் மேலேயே சத்தியம் பண்ணிட்டாரு.
ஆத்தி, இவன் தான் நம்பிராத மருமூளை, நம்பிரவே நம்பிராத. இவெல்லாம் புழுகு முட்டை புழுகிட்டே இருப்பியான். ஏன் மணியும் அதுவும் அம்மா மேல சத்தியம் மட்டும் பொய் சொல்றது வாரு.
எத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது அதை? உறுதியாக ஒன்றும் தரல. அவர்கிட்ட போய் கேட்டா இல்லை இல்லைன்னு வாரு.
இரு மருமூளை, இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டு வச்சிருக்கேன். ஏழை சின்ராசோய், ஏழை சின்ராசோய்.
என்னங்கம்மா?
என்ன மருமே, வெளியே எங்கேயோ போற மாதிரி இருக்குது?
ஆமாங்கம்மா, என் ஃப்ரெண்டு இருக்கேல, உங்க அம்மாவுக்கு முடியலையா, அதான் சரி போய் பார்த்துட்டு வருவோம், நாலு பேர் நம்மளுக்கும் தேவையில்ல, அதான் போயிட்டு வரலான்னு சொல்லி கிளம்புறேம்மா. நீங்க கூப்பிட்டு விட்டு ஓடியாந்துட்டேன்.
ஆத்தி, இவனை மாதிரி பொய் பேசுறதுல வேற யாரும் மிஞ்சிட முடியாதுப்பா.
சரிடா மவனே, போயிட்டு வா போயிட்டு வா. அதுக்கு முன்னாடி பேங்க்குக்கு போயிட்டு அப்படியே காசை மாற்றிட்டு வந்துரு. பிரிச்சு மேலே 100 ரூபா உன் பொண்டாட்டி வச்சிருந்தானா அது செல்லாத நோட்டா, அதை போய் பேங்க்ல மாற்றிட்டு வா சரியா?
நம்ம பார்க்கும்போது செல்ற நோட்டு மாதிரி தான் இருந்துச்சு, அம்மா என்ன செல்லாத நோட்டுன்றாங்க.
நான் சொல்லல மருமகளே, இவன் எடுத்திருப்பானே. இப்போ எப்படி குட்டு வெளியே வந்துச்சா? என்னைக்கு ஒரு நாள் குட்டு வெளியே வந்ததே ஆகும்.